முழு விசுவாசமுள்ள ஜெபம். நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு 21:22. இயேசுநாதர் தமது அருள்பணியின் இறுதி நாட்களில் ஒரு பயணத்தின் போது வழியருகே நின்ற ஒரு அத்தி மரத்தை கண்டு அவரது பசியை ஆற்ற விரும்பினார். ஆனால் அதிலே இலைகளைத் தவிர கனிகள் ஒன்றுமே காணப்படவில்லை. இதனால் இனி நீ கனி கொடுக்கவே மாட்டாய் என்று இயேசு சொல்ல அது பட்டு போயிற்று. இந்த அத்திமரம் வழியருகே, அதாவது அனைவருக்கும் பயன் தரக்கூடிய நிலையிலே நின்றது. செழிப்பு நிறைந்த இடத்திலே அடர்த்தியான இலைகளினால் தன்னை அலங்கரித்து வழிப்போக்கரின் கண்களையும் கவர்ந்து நின்றது. ஆனால் கனியோ காணப்படவில்லை. இதை போன்றுதான் இஸ்ரவேலரும் கனி தரக்கூடிய எல்லா அனுகூலங்களையும் இறைவனிடமிருந்து பெற்றும் வெளிவேட பக்தியை மட்டுமே கொண்டிருந்தனர். இறைவனிடம் ஆழமான விசுவாசத்துடன் கூடிய பக்தியை வெளிப்படுத்தவில்லை. இப்படி மாயமாலமான வாழ்க்கையை வாழ்பவர்களும் கனியற்ற வாழ்வு வாழ்கின்றவர்களும் சபிக்கப்பட்டவர்கள் என்பதை சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கவே ஒரு அடையாளமாக இயேசு அத்திமரத்தை சபித்தார். இதை பார்த்து வியப்படைந்த சீசர்கள், இது எங்களாலும் சாத்தியப்படுமோ என்று இயேசுவிடம் கேட்க, நீங்கள் உங்கள் முழு நம்பிக்கையுடன் வேண்டினால் எல்லாம் சாத்தியப்படும், அது மட்டுமல்ல இதை காட்டிலும் அரிய காரியங்களை கூட நீங்கள் செய்ய முடியும் என்று பதில் கொடுக்கின்றார். விசுவாசத்தோடு எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இயேசுவின் போதனை. யூதர்கள் 3 வேளை இறைவேண்டுதல் ஏறெடுப்பதைப் போல காலம் தவறாமல் ஜெபிக்கின்றோம். ஆனால் அவற்றிலே இரைச்சலும் உணர்ச்சி வசப்படுதலும் இருக்கின்றதே தவிர ஆழமான இறை நம்பிக்கை இருக்கின்றதா என்பதை கேள்வியாகவே உள்ளது. இயேசுநாதர் கற்றுத்தந்த ஜெபத்திலே எந்த ஆரவாரமும் இல்லை, சலசலப்பும் இல்லை. எனவே வெறும் பகட்டு பாவனையையும் பயனில்லாத வாழ்வையும் அர்த்தமற்ற வேண்டுதல்களையும் தவிர்த்து இறைவனில் முழு விசுவாசத்தோடு இறைவேண்டல் ஏறெடுப்போம். அதன் பலனை அனுபவித்து அவருக்கு சாட்சியாக வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் இடர்களிலிருந்து விடுபட உம்மை நோக்கி விசுவாசத்தோடு வேண்டும் போது எங்கள் மன்றாட்டை அங்கீகரித்து உமக்கென வாழ எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.